முன்னொரு காலத்துல மையன்னு ஒரு சிற்பி இருந்தானா. அவன் உளிய எடுத்தா போதும், சும்மா கிடக்கிற கல்ல கூட பேச வச்சிருவான். கோயில் சிலையெல்லாம் செய்யறதுல என்ன அடிச்சுக்க ஆளே கிடையாது. பேரும் புகழும் வர வர ஆளுக்கு திமிரு ஏறி போச்சு. நம்ம கைய அடிச்சுக்க இந்த உலகத்துல ஆளே இல்ல, சாமியையே உருவாக்குற நான் தான் பெரிய ஆளுன்னு மனசுக்குள்ள நினைப்பான். அப்ப அந்த ஊரு ராசா ஒரு பெரிய பெருமாள் கோயில கட்டலான்னு முடிவு பண்ணாரு. கோயிலுக்குள்ள வைக்கிற முக்கியமான சாமி சிலைய செய்யற வேலைய இந்த மையங்கிட்டே கொடுத்தாரு. மயனா, ராசா பாருங்க, ஊரே கண்ணு வைக்கிற மாதிரி ஒரு சிலைய செஞ்சு தாரேன்னு சவால் விட்டுட்டு வேலைய ஆரம்பிச்சான். ஒரு பெரிய கருங்கலை எடுத்து ராப்பகலா பாக்காம வேலை செஞ்சான். அவன் செதுக்க செதுக்க பெருமாளோட சிரிப்பு, கண்ணுல தெரியிற அந்த தயா, நகை நட்டுலாம் அப்படியே அச்சசலா வந்துச்சு. சிலைய செஞ்சு முடிக்கும்போது அத பார்த்து அவனுக்கே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டான். அவ்வளவு அழகு. அப்பத்தான் அவனுக்கு திமிரு இன்னும் அதிகமாச்சு. ஆஹா, என்னமா செஞ்சிருக்கேன், சாக்ஷாத் பெருமாளே கீழ இறங்கி வந்தா கூட என் சிலையில ஒரு குத்தத்தை கண்டுபிடிக்க முடியாதுகான்னு தனக்கு தானே பேசிக்கிட்டு கத்துனான். அவன் அப்படி சொன்னானோ இல்லையோ, ஒரு கிழவர் வேஷத்துல பெருமாளே அங்க வந்தாரு. தலை நரைச்சு கையில தடியோட பாக்க ரொம்ப சிம்பிளா இருந்தாரு. அவரை பார்த்ததும் மயன், யார் யா நீ, என் அனுமதி இல்லாம எப்படி உள்ள வந்தன்னு எகிரினா. அந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே, தம்பி, உன் வேலைய பத்தி கேள்விப்பட்டு பாக்க வந்தேன். சிலை ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஒரு சின்ன குறை கண்ணுக்கு தெரியுதேப்பா அண்ணாரு. மயனுக்கு கோவம் உச்சந்தலைக்கு ஏறிச்சு. குறையா? என் சிலையில என்ன குறைன்னு சொல்லு பாப்போம்னு மார்த்துட்டுனா. பெரியவர் மெதுவா சிலைக்கிட்ட போய் அந்த கால் சுண்டு விரல காட்டி, இந்த விரல் மட்டும் லேசா நீளமா இருக்கிற மாதிரி தெரியுதே என்னாரு. மயன் கிண்டலா சிரிச்சான். ஓ, இதுதானா குத்தம், இதோ ஒரே நிமிஷத்துல சரி பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு உளிய எடுத்து அந்த விரல்ல ஒரே ஒரு தட்டு தட்டுனான். என்னாச்சு தெரியுமா? அவன் தட்டுனதும் அந்த விரல் மட்டும் உடையல, சிலைய அப்படியே நெட்டுக்கா ரெண்டா பொளந்து கீழே விழுந்துருச்சு. மயனுக்கு உசுரே போன மாதிரி ஆயிருச்சு. அப்படியே சிலையாட்ட நின்னுட்டான். அவனோட உழைப்பு, பேரு, திமிரு எல்லாமே அந்த ஒரு நிமிஷத்துல உடைஞ்சு போச்சு. கண்ணுல தண்ணியோட நிமிர்ந்து பார்த்தா அங்க கிழவர காணோம். அதுக்கு பதிலா சங்கு சக்கரத்தோட பெருமாளே நின்னுட்டு இருந்தாரு. பெருமாள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, மயனே, திறமைங்கிறது சாமி குடுக்கற வரம். அதுக்கு போய் நீ இவ்ளோ ஆட்டம் போட்டா எப்படி? உன் வேலையில உசுறு இருந்துச்சு, ஆனா மனசுல அடக்கம் இல்ல, வெறும் திமிருதான் இருந்துச்சு. அந்த ஒரு துளி திமிரு இப்போ உன் மலையளவு திறமைய உடைச்சிருச்சு பாத்தியா? மயன் உடனே சாமி கால்ல விழுந்து அழுது மன்னிப்பு கேட்டான். அன்னைக்கு அவனுக்கு நல்லா புரிஞ்சுது, கையில எவ்ளோ பெரிய திறமை இருந்தாலும் மனசுல அடக்கம் வேணும்னு.